Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷன் துவரம் பருப்பில் valaipoo vadai. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு நான் valaipoo வேக வைக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக வந்து பேனில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் மீடியம் சைஸ் valaipoo சின்னதாக இருந்தது, அதை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அதை போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு பாருங்கள், பருப்பு நான் வந்து ration thuvaram paruppu தான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரமாக நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வேணும். இப்போ பாருங்கள், மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கேன். நான் இப்போ இதில் இந்த மிளகாய், இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து கரகரப்பாக ஃபஸ்ட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் நம்ம பருப்பை போட்டுக்கலாம். இப்போது பருப்பு இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம், நம்ம கடைசியாக போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இதை நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, மாவு இந்த அளவுக்கு நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே நான் valaipoo ஏற்கனவே வேக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு போட்டு ஒரு ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ valaipoo அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் இந்த மாவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த இரநூறு கிராம் அளவு ப பருப்புக்கு இந்த இந்த அளவுக்கு valaipoo கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் பிடிக்குன்னா இன்னும் கூட பூவு நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம்.
கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோங்களா, அதையும் போட்டுடலாம். போதும், நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு எந்த சைஸ் நமக்கு vadai வேணுமோ அந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, நான் பிளாஸ்டிக் ஷீட் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம வடையை தட்டிக்கலாம். கொஞ்சம் சன்னமாக தட்டினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கணும். இப்போ திருப்பி விட்டுடலாம். இப்போ எடுத்துடலாம், ரெடி ஆயிடுச்சு. நம்ம valaipoo vadai ரெடிங்க. இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச இந்த ration thuvaram paruppu valaipoo vadai ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் பண்ணோம்னா இந்த valaipoo போட்டுருக்கிறது கிட்ஸுக்கு தெரியவே தெரியாது. நல்லா வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.